Erode கிழக்கு இடைத்தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கையானது இன்று காலை எட்டு மணி முதல் erode அடுத்திருக்கக்கூடிய சித்தோடு அரசு பொறியியல் கல்லூரியில நடைபெற்றுட்டு இருக்கு. தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு அதன் தொடர்ச்சியாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள்ல பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் எண்ணப்பட்டது. வாக்குகள் எண்ணிக்கை தொடங்கியது முதலே திமுக வேட்பாளர் திரு வி சி chandharakumar அவர்கள் முன்னிலை வகித்துட்டே வராரு. இவரை தொடர்ந்து இவரை எதிர்த்து களமிறங்கி இருக்கக்கூடிய நாம் தமிழர் வேட்பாளர் seethalaksmi அவர்கள் பின்தங்கிய நிலையிலேயே இருந்துட்டு இருக்காங்க. இதுல குறிப்பிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாற்பத்தி ஆறு பேர் போட்டியிட்ட இந்த தேர்தலில் நோட்டா தான் மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கு. தொடர்ச்சியாக இப்போ திமுக வேட்பாளர் வி சி chandharakumar அவர்கள் எண்பதாயிரம் வாக்குகளுக்கு மேலாக பெற்று முன்னிலையில் இருக்கிறாரு. அவர் வெற்றி பெறுறது உறுதியாக இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக திமுக தொண்டர்கள் அனைவருமே பாத்தீங்க அப்படின்னா மாநிலம் தழுவிய அளவுல பெரும் கொண்டாட்டங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பாக சென்னை அண்ணா அறிவாலயத்துல பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் நடனமாடியும் தங்களது மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.